ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு வகையான மூலிகை செடி. இந்த மூலிகை செடி வந்துட்டு பேர் வந்து எப்படின்னா கொழுஞ்சி செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேலைக்காய் அப்படின்லாம் கூட சொல்லலாம். எங்கள் ஊரில் வந்து கொழுஞ்சி செடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்துட்டு லாவெண்டர் கலர், அதாவது பிங்க் கலர் பாருங்கள், பிங்கும் இல்லை லாவெண்டரும் இல்லாமல் ஒரு கலர் பூ பூக்கும். இது வந்துட்டு அந்த கலர் இல்லாமல் ஒயிட் கலரில் கூட இந்த கொழுஞ்சி செடி பூ பூக்கிற தன்மை இருக்கும். ரெண்டு வகை இருக்குது. நம்ம வந்துட்டு இப்போ என்ன பார்க்குறோன்னா பிங்க் கலர் பூ பூக்கிற ஒரு கொழுஞ்சி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா விவசாயத்துக்கும் மருத்துவத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. அதில் முதல்ல மருத்துவத்துக்கு எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, பாத எரிச்சல், அதாவது பெண்களை வந்து வீட்டு வேலை அதிகமாக செய்கிறவங்களுக்கு வந்து பாத எரிச்சல், அப்புறம் ஆண்களுமே 8 மணி நேரம் நின்று வேலை செய்கிறவங்க, நடந்துக்கிட்டே வேலை செய்கிறவங்களுக்குலாம் பாத எரிச்சல், கை எரிச்சல், உடம்பு எரிச்சல் அந்த மாதிரி வர்றதுலலாம் அந்த செடியை பிடுங்கி நல்லா அரைச்சி இந்த சாற்றை புழிஞ்சி விட்டுட்டு வெறும் சக்கையை மட்டும் வச்சு நம்ம ஒரு ஒயிட் கலர் துணியில் வச்சு கட்டி வர 10-15 நாள்லையே கட்டி வரணும். 10-15 நாள் கட்டி வந்தால் 3 இல்லை 4 வருஷத்துக்கு அந்த பாத எரிச்சலோ உடம்பு எரிச்சலோ வராமல் இருக்கும். அதுதான் மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று வந்து அந்த வேரை வந்து நம்ம மென்று சாப்பிட்டு வர வயிற்றில் உள்ள புண்கள், அப்புறம் வந்து கல்லீரல் உள்ள புண்ணு, குளிர்ச்சி, அப்புறம் ஹீட்டு, இது எல்லாமே குணப்படுத்துறதுக்கு மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் வந்து விவசாயத்துக்கு எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அறுவடை செஞ்சதுக்கப்புறம், நெல் அறுவடை செஞ்சதுக்கப்புறம் இந்த கொழுஞ்செடி வந்து நல்லா வளர்க்க விட்டுருவாங்க. வளர்ந்து ஒரு குழந்த நிற்கிற அளவு வளர்ந்துரும். வளர்ந்து நல்லா காடாக போனதுக்கப்புறம் அதையே சேர்த்து வண்டியை உழுதுவாங்க. அதாவது வண்டி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, உழுதுனதுக்கப்புறம் அது வந்து அதிக மகசூல் தரும். ஏன்னா இதில் வந்துட்டு அதிகமான சத்துக்கள் இருக்குது, மகசூல் விளைவிக்க வேண்டிய சத்துக்கள் இருக்குது. உரமாக பயன்படுத்துகிறாங்க. அதுதான் விவசாயத்தில் பயன்படுத்துகிறாங்க கொழுஞ்சி செடி. ஸோ உங்கள் ஊர்லேயும் இந்த கொழுஞ்சி செடி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.